விடுதலை சிறுத்தைகள் ச ச கட்சியின் சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடைபெறுகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிலே நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலந்து கொள்ள இருப்பதாகவும், அதிலே நான் பேசியதாக பேசப்போவதாக சூளுரைத்திருப்பதாக சொல்லி சில கருத்துக்களை பதிவிட்டு நியூஸே அந்த செய்தியை வெளியிட்டதாக சொல்லி ஒரு போலியான தவறான பொய்யான ஒரு பதிவை சமூக வலைதளங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இப்படி இது பர பரப்பப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க தவறான பொய்யான ஒரு பதிவாகும். இது திட்டமிட்டு என் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த குற்ற செயலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை இதை நியூஸ் ஜே இந்த செய்தி பொய் என்று, ஃபேக் நியூஸ் என்று மறுத்திருக்கிறது. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்பில் அதனுடைய அதிகாரப்பூர்வ கணக்கிலே மறுத்திருக்கிறது, செய்தியும் வெளியிட்டிருக்கிறது. ஆக இந்த செய்தியை வெளியிட்ட பதிவிட்ட இந்த செய்தியை சோசியல் மீடியாவிலே பர பரப்பிய அந்த குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்திலே புகார் அளித்திருக்கின்றேன்.